Hello world for ever. அதாவது இந்த தேமல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரவுண்ட் ஷேப்ல தான் இருக்கும் தேமல் அப்படின்னா அது வந்து ரெண்டு கலர்ல இருக்கும். ஒன்று வந்து வெள்ளை கலர்லயும் இருக்கும், இன்னொன்று வந்து அழுக்கு கலர், கொஞ்சம் கருப்பு கலர்ந்த கலர்லயும் இருக்கும். ஸோ இது வந்து முகத்துல வர வாய்ப்பு இருக்கு, கழுத்துல பகுதியில் வரும், இல்லைன்னா நெஞ்சு பகுதியில், முதுகு பகுதியில். ஸோ இந்த மாதிரி தேமல் வந்து ஏற்படும். ஸோ இது என்ன ரீசனால ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்டீரியா வைரஸ்னால கிடையாது, ஃபங்கல், அதாவது பூஞ்சை தொற்றுகள்னால ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை தான் இந்த தேமல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ப்ராப்ளம். ஸோ இப்படி இந்த ப்ராப்ளம் வரும்போது அதுல என்ன மாதிரி சிம்டம்ஸ் ஏற்படுமா, அதாவது என்ன மாதிரி அரிக்குமா இல்லை வேற மாதிரி பண்ணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில தேமல்ஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா அந்த அரிப்பை ஏற்படுத்தும். அது போல பொடுகு இருந்துச்சுன்னா அந்த இடத்துலையும் வந்து தேமல் வர்றதுக்கான அதிக சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ இதுக்கு வந்து ஆன்டி ஃபங்கல் கிரீம் அது வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதாவது நீங்க தோல் டாக்டர், ஸ்கின் டாக்டர்கிட்ட போய் நீங்க வந்து செக் பண்ணும்போது அவங்க வந்து உங்களுடைய ஏஜ், நீங்க என்ன ஜெண்டர், ஸோ அது போல எவ்வளோ வெயிட் இருக்கீங்க, ஸோ இதெல்லாம் வந்து கால்குலேட் பண்ணி ஆன்டி ஃபங்கல், அதாவது அந்த ஃபங்கல் தொற்றை வந்து அழிக்கக்கூடிய ஒரு கிரீமை வந்து நமக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ அது எந்த அளவு எந்த டோசேஜ் அளவு கொடுப்பாங்க அவங்க டாக்டருக்கு தெரியும். ஸோ அவங்களுடைய பிரிஸ்கிரிப்ஷன் படி வாங்கி யூஸ் பண்ணோம்னா ஸோ அந்த ஃபங்கல் அந்த இருக்க அந்த பூஞ்சை வந்து உடனே வந்து இறந்துடும். ஸோ பட் அந்த இடத்துல உள்ள அந்த இது மாதிரி, அதாவது ஒரு வெள்ளை கலர்லயோ இல்லை அழுக்கு கலர்லயோ இருக்கக்கூடிய அந்த நிறம் வந்து அந்த தோல் வந்து மாறுறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த தேமல் இருந்துச்சுன்னா ஒரு ப்ராப்ளம் கிடையாது. அது போல ஒரு சில தேமல் இருக்கிறவங்களுக்கு அந்த அரிப்புல வந்து லைட்டா ஏற்படும். ஸோ இப்படி இந்த தேமல் இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க கண்டிப்பாக டாக்டரை போய் செக் பண்ணி ஆன்டி ஃபங்கல் இந்த மாதிரி கிரீம் வந்து அப்ளை பண்ணாவே இது வந்து க்யூர் ஆயிரும். ஸோ இதில் லேட்டான சின்ன இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த வேலை மீட் பண்ணலாம். Okay, bye.